அம்மா கதை சொல்லும் சேனல். இது நிஜமல்ல கதை. கே பி ஒய் பாலா காப்பகத்தில் தொடர்கிறது. வணக்கம் இன்ஸ்பெக்டர் சார். வாங்க சார். வணக்கம் தம்பி. சார் உட்காருங்க சார். சார் என்ன விஷயம் சார்? ஒன்றுமில்ல தம்பி, இவரோட அம்மாவை இங்கே அடைச்சி வச்சிருக்கிறதா இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார். தவறான கம்ப்ளைண்ட் சார். நாங்கள் இங்கே யாரையும் வம்பா அடைச்சி வைக்கிறது இல்லை சார், அன்பால் கட்டி வச்சுருக்கோம் சார். அதை இவரோட அம்மா கிட்ட நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். நிச்சயமா சார். இதோ அம்மாவை கூட்டு வராங்க சார். அம்மாவை அழைத்து வருதல். அம்மா, உங்களை உங்ககிட்ட கொஞ்சம் நாங்கள் விசாரிக்க வேண்டியிருக்குது. தெளிவான மனநிலையில் இருக்கீங்களா? ஆமாங்க ஐயா, நான் தெளிவான மனநிலை தாங்கய்யா இருக்கேன். இதோ இங்கே நிற்கிறாரே இவர் யாருன்னு தெரியுங்களா? சாரை நான் பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லைங்கய்யா. நல்லா பார்த்து சொல்லுங்கம்மா, இவர் தெரியலீங்களா? நிச்சயமாக சொல்கிறேங்கய்யா, இவர் யாருன்னு எனக்கு தெரிலங்க ஐயா. இவர் உங்கள் பையன் உங்களை இங்கே அடைச்சி வச்சிருக்கிறதா இவர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ஐயா, எங்கள் வீட்டில் என்னைய எப்படி அடைச்சி வைக்க முடியும்? இதோ என் பையன் பாலா இருக்கா, இதோ என் பொண்ணு நிஷா இருக்கா. அப்படின்னா இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியாதுங்களா? நிச்சயமா இவர் யாருன்னு எனக்கு தெரியலைங்க ஐயா. சரி, நீங்கள் யாரும் சொல்லி வச்சு தான் இப்படி பேசுகிறீங்கன்னு நான் எடுத்துக்கலாமா? இல்லைங்கய்யா, இது நானே தெளிவாக சொல்கிறேங்கய்யா. எனக்கு வயசு எழுபத்தி ஆறுங்கய்யா. நான் எனக்கு வந்து யாரும் சொல்லித்தரணுங்கிறது அவசியம் இல்லைங்கய்யா. நீங்கள் சொல்கிறத பார்த்தா இதை நாங்கள் எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இவர் உங்கள் பையன்னு சொல்கிறாரு, நீங்கள் இவரை தெரியாதுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் நல்ல மனநிலையில் தான் இருக்கீங்கிறீங்களா? நிச்சயமாங்க ஐயா, நான் நல்ல மனநிலையில் தாங்கய்யா இருக்கேன். என்னோட விசாரணை முடிஞ்சது, நீங்கள் கோர்ட்டில் போய் பார்த்துக்கோங்க. சரி தம்பி, நான் வர்றேன் தம்பி. சரிங்கம்மா, நீங்கள் கிளம்புங்களம்மா. ஐயா ஒரு நிமிஷம். இவர் கீழ் கோர்ட்டில் இல்லைங்கய்யா, மேல் கோர்ட்டில் கூட கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அங்கேயும் போய் நான் இதையே தாங்க ஐயா சொல்லுவேன். அதனால் இவர் இதோட நிறுத்திக்கிறது நல்லது நான் நினைக்கிறேங்க ஐயா. அது மட்டும் இல்லை, எனக்கு வயசு எழுபத்தி ஆறு ஆகுது. என்னால் அங்கே எங்கே அலைய முடியாதுங்க ஐயா. சார் காலில் வேணாலும் விழுகிறேன், என்னைய நிம்மதியாக விட்டுட போக சொல்லுங்க ஐயா. நிம்மதியாக விட்டுட்டு போக சொல்லுங்க ஐயா. ஐயோ அம்மா, என்ன பண்ணுறீங்க? காலில் போய் விழுந்துக்கிட்டு எந்திரிங்கம்மா. சரி, நீங்கள் கிளம்பலாம்மா. சரிங்க ஐயா, நான் கிளம்புறேங்க ஐயா. அக்கா, என் பேர் விஜயா. எல்லோரும் என்னைய விஜி விஜின்னு கூப்பிடுவாங்க. என் பேர் சுசீலா. என்னைய எல்லாரும் சுசி சுசின்னு கூப்பிடுவாங்க. ஆமாம், நீங்கள் எப்போ இங்கே வந்தீங்க, எதனால் வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமாக்கா? தாராளமாக சுசி. எனக்கு ஒரே ஒரு பையன். அவன் சின்ன வயசாக இருக்கும்போதே அவனோட அப்பா காலமாயிட்டாரு. ஐயையோ, நான் தான் கஷ்டப்பட்டு வளர்த்தேன். பதினஞ்சு வயசு வரைக்கும் நல்லா தான் இருந்தான். அதுக்கப்புறம் யாரு கூட சேர்ந்து கெட்டு போனானோ தெரியலை. என் பையன் என் பேச்சை கேட்கறதே இல்லை. அடித்து பார்த்தேன், மிரட்டி பார்த்தேன், எதுக்கும் மசிகிறதா இல்லை. அதுக்கு மேலே அவன் பிடி கொடுக்கறதாவே இல்லை. அப்படியே கொஞ்ச காலம் உருண்டோடிச்சு. இவன் திருந்துறதாவே இல்லை. முன்னை விட இப்போ ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டான். அது மட்டும் இல்லாமல் என்னைய அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு கட்டத்துக்கு மேலே அவனோட அடி தாங்க முடியாமல் அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா திருந்திருவான்னு முடிவு பண்ணி பக்கத்து வீட்டு அண்ணாச்சிக்கிட்ட பொண்ணு பார்க்க சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், இவன் இப்போ இல்லை தாயி, எப்போவுமே திருந்த மாட்டான். கல்யாணத்தை பண்ணி வச்சு இன்னொரு பொண்ணு வாழ்க்கையை சீரழிக்கலாம்னு நினைக்கிறியா தாயின்னு என்னை கேட்டார். எனக்கும் அதுதான் சரின்னு புட்டி பிடிபட்டுச்சு. அப்புறம் விஜி, அப்போ நான் என்னதான் பண்ணுறது? வாழ்நாள் முழுவதும் இவங்கிட்ட அடி வாங்கியே என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறதா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அண்ணாச்சி சொன்னார், அப்படி சொல்ல வரல தாயி, நான் என்ன சொல்கிறேன்னா, சொல்லுங்க அண்ணாச்சி. கொஞ்ச காலத்துக்கு பொறுமையாக இருதாயி, அதுக்குள்ளே நான் ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு நானும் அமைதியாக இருந்தேன். காலையில் எழுந்திரிச்சா குடிக்க பணம் கேட்டு அடிப்பான். அதுக்கப்புறம் சாயங்காலமாக குடிச்சிட்டு வந்து அடிப்பான். இப்படியே இவனோட தொல்லை தாங்க முடியாமல் போய்கிட்டு இருந்துச்சு. நானும் எவ்வளோ நாள் தான் அடி வாங்குறது, என்னால் முடியலை. வயசான காலத்தில் இப்படி கொடுமைப்படுத்துகிறானேன்னு என்னைய நானே நொந்துக்கிட்டு ஒரு நாள் இதுக்கு மேலே விட்டுட்டோம்னா நம்ம நம்மளை இவன் வந்து ஒரு வழி பண்ணி போடுவான்னு நினச்சி முடிவு பண்ணினேன். ஒன்று இவன் உயிரோடு இருக்கணும், இல்லைன்னா நாம் உயிரோடு இருக்கணும்.
அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு அண்ணாச்சி கடையில் போய் எலி பாய்சனை வாங்கினேன். அப்போ அண்ணாச்சி கேட்டார், என்னதாயி வீட்டில் எலி தொல்லை ஜாஸ்தி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டார். இல்லை அண்ணாச்சி, எங்கள் வீட்டு எருமை தொல்லை தான் ஜாஸ்தி அப்படின்னு சொன்னேன். தாயி, இது என்ன கெட்ட பழக்கம், இதெல்லாம் ப இந்த பழக்கமே வச்சுக்கக்கூடாது, விட்டுரு. உனக்கு ஒரு நான் ஒரு நல்ல முடிவு பண்ணியிருக்கேன். நம்ம பட்டணத்தில் kpy பாலான்னு ஒரு தம்பி ஒரு ஆஸ் முதியோர் இல்லம் நடத்துகிறாரு, அங்கே போய் உன்னை விட்டுருந்தேன், இனிமே எந்த தொல்லையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலான்னு சொன்னார். அதுதான் எனக்கும் சரின்னு பட்டுச்சு. அதுக்கப்புறம்தான் அண்ணாச்சி கூட்டு வந்து இங்கே விட்டுட்டாரு. நான் இங்கே வந்து சேர்ந்து ரெண்டு வருஷம் ஆகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் என் பையன் என்னைய தேடி வந்ததே இல்லை. அதுக்காக நான் வருத்தப்பட்டதும் இல்லை. ஏன்னா அந்த கொடுமையை மறுபடியும் அனுபவிக்கணுமா, அதனால தான் பேசாமல் இங்கேயே என் வாழ்க்கையை காலத்தை ஓட்டிடலான்னு சந்தோஷமாக இருக்கிறேன். இந்த காலத்து பிள்ளைங்க இப்படித்தான் இருக்காங்க விஜி. நமக்கு வாய்ச்சது சரியில்லைனாலும் வந்தது தங்கமான புள்ள இல்லை விஜி? அதுல என்ன சந்தேகம் சுசி? பாலா தம்பி மட்டும் இல்லைன்னா நானெல்லாம் எப்பவோ சாம்பலாகி புல் முளைச்சிருப்பேன். அப்படி சொல்லாத விஜி. நாம் இந்த உலகத்துக்கு வந்தது நம்மள நம்மளால முடிஞ்ச நாலு நல்லதை செஞ்சுட்டு யாருக்கும் பாரமில்லாமல் போய் சேரணும். அதுதான் நம்ம படைச்சவனோட எண்ணம். சரி சுசி, சந்தோஷமா நிம்மதியா போய் தூங்கு. காலையில சந்திக்கலாம். சரி விஜி, வருகிற ஒவ்வொரு இரவுகளும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நிறைந்ததாகவும் இருக்கட்டும். காலையில சந்திப்போம். தொடரும்.